Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, meeshoவில் ஒரு பார்சல் வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்ட் நான் வந்துட்டு ஏற்கனவே ஒரு டைம் வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இப்போ அது வந்துட்டு நான் ரொம்ப நாள் கூட யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து புதுசாக வந்து போட்டிருக்காங்க, காம்போஸோடு போட்டிருக்காங்க. சரி அதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக்கேஜிங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மங்கள்சூத்ரா தான் நான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு அந்த பிளாக் பீட்ஸ் போட்டு அந்த இது போடுறதுக்கு, அந்த செயின் போடுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேருக்கு இது பிடிக்கும். பட் ப்ராடக்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் டேமேஜ் வந்துருச்சு. ஸோ அதை ரிட்டன் தான் பண்ணணும். இல்லை ஸோ இல்லை அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ப்ராடக்ட் வந்து ப்ரோக்கன் ஆகி வந்திருக்கு. ஸோ இதோடு வந்திருக்க காம்போஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது கூடவே ரெண்டு காம்போஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன பீடு இருக்க மாதிரி ஒரு பிளாக் பீட்ஸ் போட்ட மாதிரி ஒரு செயின் மாதிரியும், அப்புறம் இன்னொரு அதே மாதிரி பிளாக் பீட் போடுற மாதிரி இன்னொரு செயின் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த காம்போஸ். பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. பட் அது மட்டும் டேமேஜ் இல்லாமல் வந்திருந்தால் நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே வச்சுருந்துருக்கலாம். ஸோ ரிட்டன் ஆர் எக்ஸ்சேஞ்ச் எதுனாலுமே வந்திருக்க காம்போஸ் செட் எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து அனுப்பிச்சி விடணும். இந்த பீட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு பிளாக் பீட் கொடுத்துட்டு இடையில இடையில கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ட்ராப்ஸ் இருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த செயின் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதுவும் வந்துட்டு ஒரு பிளாக் பீட் கொடுத்துட்டு இடையில வந்துட்டு கோல்டனில் வந்துட்டு டியூப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது அதை விட ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக meeshoவில் ஆர்டர் பண்ணலாம். இது என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதோ டேமேஜாக வந்திருக்கு. எல்லாருக்கும் அப்படி வரும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு இதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் பெஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இன்னொரு ப்ராடக்ட் கூட ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதோட பேக்கேஜிங் வந்துட்டு நான் இப்போ வந்து unboxing பண்ணுறேன். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கூட கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோல்டு வீடியோஸ் அப்புறம் வந்துட்டு ப்ராடக்ட் ரிவ்யூஸ் வந்துட்டு நான் நிறைய போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீஷோவாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், ஃப்ளிப்கார்ட், பர்பிள், நைக்கா இந்த மாதிரி எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நான் அதை வந்துட்டு உங்களுக்கு இந்த ப்ராடக்டோட ரிவ்யூஸ் வந்து நான் இதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள்,
இதுவும் கூட நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து என்ன அப்படிங்கிறத நான்
நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது என்ன ப்ராடக்ட் வாங்க பார்க்கலாம்.
இந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்டட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட பேக்கேஜிங்குமே ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு முன்னெல்லாம் யூஸ் பண்ணுவோம், டைட்டானிக் மாடல்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இயரிங்ஸ் தான் நான் வந்துட்டு இதில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ பேக்கேஜிங்காக ரொம்ப நீட் பண்ணியிருக்காங்க. வாவ், ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நான் வந்துட்டு பிளாக் கலர் கிறிஸ்டல் இருக்க மாதிரியான ஸ்டடியே வந்து டிட்டோவாக வந்திருக்கு.
அப்படியே.
அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு இது ரொம்பவே, நான் வாங்கின ப்ரைஸ்க்கு இது ரொம்பவே ஒர்த்தானது தான். ஸோ இது ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு ஃபோர் ஸ்டார் கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் சைட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்சல் வந்துட்டு unboxing வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you for subscribing.